வணக்கம். இங்கே வருகை தந்திருக்கும் அனைத்து பத்திரிகைகள் நண்பர்களுக்கும் அஹ், எங்களது மனமார்ந்த நன்றி. அஹ், இன்னைக்கு தனிஷ்கில் இங்கே பாண்டி பஜார் ஸ்டோர்லேருந்து இந்த ப்ரெஸ் மீட் பண்ணுறோம். தனிஷ்கில் ஆஃபர் கொடுத்துருக்கோம், எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் கொடுத்துருக்கோம். கஸ்டமர் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் கோல்டு ரேட் ஏற்றம் இறக்கம் இருக்குது. அதை கன்சிடர் பண்ணி கஸ்டமருக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நல்ல எக்ஸ்சேஞ்ச் ப்ரோக்ராம் ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது தனிஷ்க் ஹிஸ்ட்ரியிலேயே ஒரு பெரிய எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர். ஆக்சுவலாக எங்களோட அஹ், பல அஹ், பல வருட ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் ஒரு ஹையஸ்ட் ஆஃபர்னே சொல்லலாம். அதாவது கஸ்டமர் வந்து தங்க நகைகள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி எந்த கடையில் வாங்கியிருந்தாலும் பரவாயில்ல, எந்த வாடிக்கையாளர்கள் எடுத்துகிட்டு வந்தாலும் தங்க நகை வாங்கும்போது ஒரு கேரட் கூட தரும். அதே மாதிரி வைர நகைகள் வாங்கும்போது அதோட மதிப்பீடில் ரெண்டு கேரட் கூட தருவோம். சே ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். கஸ்டமர் பதினாறு கேரட் அவர் பதினேழு கேரட் எடுத்துகிட்டு வராரு அப்படின்னா, எக்ஸாம்பிள் பதினாறு எடுத்துகிட்டு வந்தாருன்னா தங்க நகை வாங்கும்போது அதோட மதிப்பீடு பதினேழாக கேல்குலேட் பண்ணுவோம். இருபத்தி ரெண்டு சவரன் எடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னா இருபத்தி மூணு கேரட்டுக்கான விலையை கொடுக்குறோம். இதே டைமண்ட் வந்து வாங்குறாங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு கேரட் நகையாக இருந்தால் இருபத்தி நான்கு கேரட் வரையும் கஸ்டமர் பெனிஃபிட் வாங்கிக்கலாம். இது நைன் கேரட், அதாவது அவங்க எடுத்துட்டு வர ஓல்டு கோல்டு ஒன்பது கேரட்ல இருந்து நாங்கள் அந்த பழைய நகைகளை வாங்கிக்கிறோம் நம்ம கடைகளில். இந்த எப்பவுமே எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் அப்படிங்கிறது எப்பவுமே கண்டினியூவாக இருக்குது. பட் ஆனால் இந்த மாதத்துக்கு, ஜூன் மாதத்துக்கு டில் ஜூன் தேர்ட்டியத்து இந்த ஸ்பெஷல் ஆஃபரை கஸ்டமருக்கு, தமிழ்நாடு வாடிக்கையாளர்களுக்கும் மற்றும் ஆல் இந்தியா கஸ்டமர்களுக்கு இந்த ஆஃபரை க தனிஷ்க் நிறுவனம் கொடுத்துருக்காங்க. இந்த ஆஃபரை எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த நகைகளை வாங்கி டைமண்ட்ஸ் ஓப்பன் போல்கி, க்ளோஸ்ட் போல்கி, ஒரு சாலிட்டர் வாங்குறதா இருக்கட்டும், மற்ற புது புதுப்பிக்க வேண்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஆஃபர் வந்து ஒரு பெஸ்ட் ஆஃபர். கண்டிப்பாக இதை கஸ்டமர் யூஸ் பண்ணிக்கணும். இதை எப்படி நாங்கள் வந்து பண்ணுறோம் அப்படின்னா, தனிஷ்கில் ஒரு டிரான்ஸ்பேரன்ஸ் பாலிசி எப்போவுமே இருக்குது. ஓல்டு கோல்டு எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னா கஸ்டமர் கண் முன்னாடி கேரட் மீட்டர் அப்படின்னு எங்ககிட்ட ஒரு கருவி இருக்குது. அதில் கேரட் எவ்வளோ நகைகள், அதாவது ந ஒரு எடுத்துகிட்டு வர ஓல்டு கோல்டு எவ்வளோ கேரட் இருக்கிறது அப்படிங்கிறத அவங்க கண் முன்னாடி செக் பண்ணிவிட்டு, காரிகர் அங்கே இருப்பாங்க, உங்கள் கண் முன்னாடி அதையும் மெல்ட் பண்ணிவிட்டு அந்த நகைகளை உங்களுக்கே காமிச்சிட்டு வெயிட் போட்டுட்டு அங்கேயே டிரான்ஸ்பேரண்ட்டான ரேட்டை கால்குலேட் பண்ணி காமிப்பாங்க. இந்த டிரான்ஸ்பேரண்ட் பாலிசி கண்டினியூ ஆகுது. இது கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு பெஸ்ட் ஆஃபர், கண்டிப்பாக கஸ்டமர் இதை யூஸ் பண்ணிக்கலாம். Okay, Dineshkumar, circle business manager, Chennai.
இந்த ஆஃபர் எவ்வளோ நாள்?
June முப்பது வரையும். ஆமாம்,
அது எதுக்கு கேரட்ல வச்சிருக்கீங்க? ஏதாவது ப்ரைஸ் இவ்வளோ தரேன், அல்லது வெயிட்ல தரேன் அப்படின்னு சொல்லலாம். அது எதுக்கு கேரட்ல வச்சிருக்கீங்க?
எப்பவுமே வந்து இருபத்தி ரெண்டு கேரட். இப்போ நிறைய பேரை கேட்டிங்கன்னா இருபத்தி ரெண்டு கேரட் எவ்வளோ பியூரிட்டின்னு கேட்டிங்கன்னா எல்லோரும் கரெக்டாக சொல்லுவீங்களான்னு எனக்கு தெரியல.
அவ்வளோதான். ஆ.
நைன் ஒன் சிக்ஸ் அப்படிங்கிறது தான் இருபத்தி ரெண்டு கேரட்.
ஆ.
ஒரு கேரட் கூட அப்படின்னு சொல்கிறப்ப ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி தான். அதே மாதிரி ரெண்டு கேரட் டைமண்ட் வாங்குறப்ப அப்படின்னு சொல்கிறது
அவங்களுக்கு கொஞ்சம் வியர்டா இருக்காது அதை. அவங்களுக்கு கேரட்டு இருபத்தி ரெண்டு கேரட்டுங்கிறது மட்டும்தான் அவங்களுக்கு அவங்க கொண்டு வாங்கியிருப்பாங்க.
கஸ்டமர் இருபத்தி ரெண்டு, அதான் ஒரு கேரட் கூட அப்படிங்கிறப்ப சே ஃபார் எக்ஸாம்பிள் இருபத்தி ரெண்டு எடுத்துகிட்டு வந்தால் இருபத்தி மூணு, பதினஞ்சு எடுத்துகிட்டு வந்தால் பர்
ஒரு கேரட்டுக்கான பிரைஸ் டிஃபரன்ஸ் வந்து அவங்க இத ஒரு மாதிரி ஜட்ஜ் பண்ண முடியாததா இருக்கும்ல அவங்களுக்கு.
இல்லை இல்லை எதனாலன்னா சார், கஸ்டமர்ஸ் எப்பயுமே அதாவது இந்த
இருபத்தி ரெண்டு கேரட் நகைக்கு என்ன விலை இருக்கும், பதினெட்டு கேரட் நகை என்ன விலைங்கிறது அவங்களுக்கு தெரியாது.
கண்டிப்பாக தெரியும். அதுதான் இது சார். என்னன்னா இந்த ஹால்மார்க்கிங் இதெல்லாம் வந்ததுலேருந்து nine one six twenty two கேரட்டுங்கிறது வந்து எல்லாத்தோட மைண்டையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக பதிஞ்சிருச்சு.
transfer
கஸ்டமர்ஸ் நகை வாங்கணும் அப்படின்னு சொன்னாலே முதல் தடவை வாங்குறப்ப கற்றுக்குவாங்க. ரெண்டாவது தடவையிலேருந்தே இது எத்தனை கேரட்டு, இன்னைக்கு கேரட் ரேட் என்ன, கேரட்டுக்கு எவ்வளோ தர்றீங்க அப்படிங்கிறத தான் வந்து டிஸ்கஷன் போகும்.
எக்ஸ்சேஞ்ச்.
கிராம் ரேட்டு தான் தெரியும், கேரட் ரேட் தெரியுமா?
அதுதான் ஒரு கிராமில் வந்து இருபத்தி ரெண்டு கேரட்லேயும் ஒரு கிராம் இருக்கு, இருபத்தி நாலு கேரட்லேயும் ஒரு கிராமுக்கு ரேட் இருக்கு, பதினெட்டு கேரட்லேயும் ஒரு கிராமுக்கு ரேட் இருக்கு.
இருபத்தி ரெண்டு கேரட்டுக்கு ஒரு கிராம் ரேட்டு தெரியும். ஆமா.
இருபத்தி நாலு தான் சுத்தமான தங்கம். அதுல இருந்து படிப்படியாக நீங்கள் கீழே போக கீழே போக உங்களுக்கு அமௌண்ட் ரேட் வந்து கம்மியாகிட்டே போகும். ஸோ ஒரு ஜுவல்லர் பிராண்டு வந்து பதினெட்டு கேரட் தங்கத்துக்கு இருபது கேரட்டோட விலையை கொடுக்குறாங்க அப்படின்னா ரெண்டு கேரட் வந்து எக்ஸ்ட்ராவாக நமக்கு கிடைக்குது. ஸோ அப்படிங்கிறப்ப கஸ்டமருக்கு ரெண்டு கேரட்டே எனக்கு எக்ஸ்ட்ராவாக கிடைக்குதுன்னா ஓகே தானே அப்படிங்கிறதான் சொல்லுவாங்க. இது இல்லைன்னா டச்சுன்னு சொல்லுவாங்க. டச்செல்லாம் வந்து என்னன்னா ரொம்ப கொலோக்கியலாக ஸ்டோருக்குள்ளே நாங்கள் பேசிக்கிறது, அது கஸ்டமர்ஸ் அதை ரெஃபர் பண்ண மாட்டாங்க.
ம்.
அதனால தான் கேரட்டுங்கிறது பொதுவாக தங்கம் அப்படின்னா கேரட்டு தான். அதை வச்சு தான் சுத்தத்தை சொல்கிறது, அதை வச்சு தான் ரேட்டை பேசுறது. அதனால கேரட்டுங்கிற டெர்மினாலஜி தான் யூஸ் பண்ணுவோம்.
அதே மாதிரி
இப்போ நைன் ஒன் சிக்ஸ் கொடுக்குறாங்க, நைன் ஒன் சிக்ஸ் கேரட்ல கொண்டு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்கள எப்படி மார்க் பண்ணுவீங்க? கேரட்
அதுதாங்க நைன் ஒன் சிக்ஸுங்கிறது twenty two carat, twenty three carat விலை எடுத்துக்கலாம்.
twenty two கொடுக்கும்போது
கான ரேட்டு கொடுப்போம்.
டுவெண்ட்டி த்ரீ எடுத்துக்குவீங்க, வேல்யூவாக எடுத்துக்குவீங்களா?
எல்லாமே அப்படி.
என்ன கிராமோ கிராமுக்கான இது.
என்ன கிராம் எக்ஸாம்பிள் பத்து கிராம் எடுத்துகிட்டு வராங்கன்னா அந்த பத்து கிராமுக்கு இருபத்தி ரெண்டு கேரட் விலை என்ன ப்ளஸ் ஒரு கேரட்.
அது என்ன ஒன்பதுல இருந்து வைக்கிறவங்க வச்சிருக்கீங்களா?
சார் முன்னாடி அதாவது
அது என்ன காரணம்?
மேலே டாப்ல வந்து ரெண்டு கிராம்.
ஒரு இந்த கொஸ்டின் சார் இதை முடிச்சார். ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காரு, ஏன் ஒன்பது கேரட் அப்படிங்கிறது ஸ்பெசிஃபிக்.
ம்.
கஸ்டமர்ஸ் வந்து முன்னாடி இந்த ஹால்மார்க்கிங் இந்த எக்ஸ் இந்த எக்ஸ்போஜர்லாம் இருக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நகை கடையில் நகை வாங்குறாங்க அப்படின்னா டிஸ்கவுண்ட் தர்றாங்க, செய்கூலி சேதாரம் அப்படின்லாம் போட்டு டிஸ்கவுண்ட் தந்தாங்கன்னா ஓகேன்னு வாங்கிடுவாங்க கஸ்டமர்.
ம்.
அப்போ வந்து ஹால்மார்க்கிங் அதெல்லாம் கிடையாது முன்னாடி, கரெக்டுங்களா? அவங்க அவங்க வீட்டில் வச்சிருக்கிற நகைகள் நிறையா பேர் இங்கே வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறப்ப அவங்களுக்கே சர்ப்ரைஸ், ஓ, நான் இருபத்தி ரெண்டு கேரட் இருக்கும்னு நினச்சி வாங்கியிருந்தேன், பியூரிட்டி பதினஞ்சு தான் இருக்கா, பதினெட்டு தான் இருக்கா, இருபது தான் இருக்கா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ ஈவன் பழைகள் பழைய நகைகளாக இருந்தாலும் ஒன்பது கேரட்டிலிருந்தே அந்த பியூரிட்டி ஆஃப் கோல்டு கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, கஸ்டமரை நாங்கள் வந்து அதை எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது
இல்ல, அது ஒரு மாதிரி இந்த கவரிங் நகைகள் வேணாலும் எடுத்துட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குமா? அப்படி
கவரிங் நகை வந்து அதில் வராது சார். என்னன்னா கவரிங் நகையோடதுலாம் வந்து கேரட் பியூரிட்டியே வந்து வராது வராது.
வராது.
இது நைன் கேரட் இதெல்லாம் எதனாலன்னா ரொம்ப முன்னாடி காலத்துல இப்போ வந்து இப்போ ஒரு எழுபது எழுபத்தஞ்சு வயசுல இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் கேட்டிங்கன்னா அவங்க பாரம்பரியமா பூர்வீகத்துல இருந்து அவங்க அம்மா அப்பா கொடுத்துருப்பாங்க, அதை அவங்க பொண்ணு கொடுப்பாங்க. இப்போ அவங்க பொண்ணு அவங்க பேத்தியோட கல்யாணத்துக்கு போட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இதுலெல்லாம் வர்றப்ப அந்த பழைய தங்கத்தோடதெல்லாம் இருக்கும். இப்போ வர்றவங்கலாம் ட்ரெண்டாக என்ன பியூரிட்டி இருக்குது, இப்போ பேங்க்ல நான் அதை வச்சு ஏதாச்சும் இது பண்ணணும்னா என்ன பண்ணலாம் இது பண்ணலாங்கிறலாம் யோசிக்கிறப்ப தான் கேரட்டுக்கு வந்து வருது.
இப்போ உள்ளதுல பிரச்சனை இல்லை.
அதனால தான் எவ்வளோ சுத்தம் வந்து ஒம்பது கேரட் வரைக்கும் கீழே இருந்தா கூட தனிஷ்கில் எடுத்துப்போம் அப்படிங்கிறது தான்.
ஆனா ஒன்பது கேரட்ல நகை எடுத்துட்டு வ- இருக்கு
எடுத்துட்டு
இருக்கு
இருக்கா என்ன இருக்கு?
இருக்கு இருக்கு இருக்கு
இருக்கு இருக்கு வருதுங்க, வருது வருது
ஆ,
வருது.
வருது.
அதே மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு வர க
இல்ல, பழைய நகைன்னா இருபத்தி நாலு கேரட் இருக்கும், ரொம்ப பியூரிட்டியா இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்பது கேரட்ல நகை.
பழைய காலத்து நகை இருபத்தி நாலு கேரட்டா இருந்தா தனிஷ்கே வந்திருக்காது சார் ஆக்சுவலா.
கம் அதாவது முன்னாடி வந்து இம்பியூர் நகைகள் மார்க்கெட்டில் ஒரு சுத்தமான நகைகள் இல்லை, அதை கண்டுபிடிக்கிறதுக்காக எடுத்துகிட்டு வந்தால் தான் அந்த கேரட் மீட்டர் நீங்கள் அங்கே பார்க்கலாம்.
ஆமா ஆமா.
இப்போ அந்த கேரட் மீட்டர் நீங்கள் கேட்டீங்க இல்லையா, கவரிங் நகை எடுத்துகிட்டு வந்து உங்கள்கிட்ட கொடுத்துட்டாங்கன்னா எப்படி கண்டுபிடிப்பீங்கன்னு, அந்த மிஷினில் வச்சிங்கனாலே தெரிஞ்சிடும் அந்த பியூரிட்டி என்ன இருக்குது, அதோட இது எப்படி வைக்கிறோங்கிறத நாங்கள் உங்களுக்கு இப்போ காமிக்கிறோம். அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம் அது வந்து நகையே உண்மையான தங்கமாக இல்லையா, இது வந்து மிக்சிங் எவ்வளோ இருக்குது. எப்பவுமே வந்து நகையில் காம்பனண்ட் ஆஃப் கோல்டு வந்து பர்சன்டேஜில் வேரி ஆகும், கரெக்டாக? அது வந்து எவ்வளோ இருக்குங்கிறத அந்த மிஷின் காமிச்சிடும். ஸோ அதுதான் தனிஷ்கோட தனித்துவமே. ஃபஸ்ட் ஃபஸ்ட் நாங்கள் எடுத்துகிட்டு வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணி காமிச்சதே அதுதான் சார். நீங்கள்
அதுலயும் தனிஷ்க் இல்லாம வேறு நகைக்கடையில இருந்து வாங்கிட்டு வர நகைகளுக்கு மட்டும்தான் போகும்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், இந்த ஆஃபர் ஓல்டு கோல்டு எக்ஸ்சேஞ்ச் அப்படிங்கிறது மற்ற நகை கடைகள் ஆர் வாடி மற்ற கடையில் வாங்கியிருந்தால் மட்டும்தான் இது பண்ணிக்கிறோம்.
எதனால? நம்ம கிட்ட வாங்குறது
தனிஷ்கிலேயே வாங்கிட்டு இருக்கிற அதே கோல்டுக்கு கொடுப்போமானா அந்த அவங்களுக்கு கிடையாது, அந்த நகை கிடையாது.
எதனால?
சரி, நாங்கள் வந்து வெளி கஸ்டமருக்கு இந்த ஆஃபர் கொடுத்து இந்த இம்பியூர் கோல்டு வச்சுருக்கிறவங்கள எங்ககிட்ட வாடிக்கையாளர் ஆக்கணும் அப்படிங்கிறது ஒரு இது. ரெண்டாவது, தனிஷ்கில் வாங்குற கஸ்டமர்ஸ் கண்டிப்பாக they tend to buy with us for sure. அவங்களுக்கு
இல்ல, அவங்களுக்கு ஒரு கேரட் அதிகமா ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? கஸ்டமருக்கு ஒரு கேரட் அதிகமா கொடுக்க மாட்டோம், மத்தவங்களுக்கு கொடுப்போங்கிறது வந்து லாஜிக்கா
இல்ல
அவங்களுக்கு ஆஃபர்
இருக்குமா?
அப்படி
இல்லாம இல்லைங்க சார், அவங்களுக்கு ரெகுலர் ஆஃபர் இருக்கு.
அவங்களுக்கும் ஆஃபர் இருக்கு, ரெகுலர்
ரெகுலர் ஆஃபர்
அதாவது அவங்களும் வந்து வேற இடத்துல வாங்கின நகைய தனிஷ்குக்கு கொண்டு
ஆஃபர் போயிட்டு இருக்கு அவங்களுக்கு.
அவங்க வேற இடத்துல அவங்க நகை இப்போ இருபது கேரட்டு வச்சிருக்காங்க, அவங்க சரி இப்போ போனா ஒரு கேரட் அதிகமா கிடைக்குமேன்னு கொண்டு
வந்தாங்கன்னா
அவங்க தனிஷ்க்
வந்தாங்க.
உண்டு உண்டு.
தனிஷ்க் நகைக்கு மற்ற ஆஃபர்லாம் இருக்குது சார். பட் மற்ற நகை மற்ற க நகைக்கடையில் வாங்கியிருந்தவங்களுக்கு இந்த ஆஃபர் புது கஸ்டம்
சார். இதோட உள்நோக்கம் இதோட உள்நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த ஆஃபர் வந்து பழைய பழைய க
உள்ள வந்த ரைட்டு.
புது கஸ்டமர்ஸ்
பழைய தங் ஏன்னா எங்கள் தனிஷ்டம் வாங்குறது எப்பயுமே வந்து டுவெண்ட்டி டூ கேரட் தான். அது கன்ஃபார்மாக எங்களுக்கு தெரியும். நாங்கள் விற்கிறது twenty two carat twenty four carat தான். நாங்கள் ஹால்மார்க் போட்டு தான் நாங்கள் விற்கிறோம். பட் இதோட நோக்கம் என்னன்னா, பழைய ஜுவல்லர், அதாவது பழைய நகைகள், அ, பாட்டி வீட்டு நகைகள் அவங்கள வந்து கொண்டு வரவங்க அவங்களும் பழைய நடையணும் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் ரெகுலர் தனிஷ்க்கு வாங்கின கஸ்டமருக்கு நாங்கள் இயர் ஃபுல்லாகவே ஒரு ஆஃபர் வந்து நாங்கள் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம்.
இல்ல அது புரியுது. நீங்க சொல்றது எனக்கு தெளிவா புரியுது.
ரெகுலர் ஜிஇபி ஆஃபர்னு சொல்லி போயிட்டு இருக்கு. அந்த ஆஃபருக்கு அவங்க வந்து எலிஜிபிள், அவங்களுக்கும் அந்த பெனிஃபிட் இருக்கு. பட் இதோட நோ
அவங்களுக்கு வேற ஆஃபர் இருக்கு.
ம் ஏன்னா தனிஷ்க்கு
அவங்களுக்கு எப்பவுமே த்ரீ த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸுமே ஆஃபர் இருக்குது.
ஆஃபர் உண்டு.
ஆ சரி, இது ஒரு எந்த அளவுக்கு அட்ராக்டிவா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ரெண்டு கேரட்டுங்கிறது ப்ளஸ் ரெண்டு கேரட் டைமண்ட் நகை வாங்குனீங்கன்னா ப்ளஸ் ரெண்டு கேரட் சார்.
சரி, ஆ
இன்னைக்கு ஒன்றும் இல்லை, இருபத்தி ரெண்டு கேரட்டோட ரேட்டோட வச்சு நீங்கள் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட நானூற்றி பதினெட்டு ரூபா வரும் சார். நானூற்றி பதினெட்டு ரூபா எக்ஸ்ட்ராவாக ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கிடைக்குது. தங்க நகையை விட்டு நீங்கள் தங்க நகை வாங்குனீங்கன்னா ரெண்டு கேரட்னு வாங்குனீங்கன்னா கிட்டத்தட்ட எட்நூறுரூவா கிட்ட வரைக்குமே வந்துடுது அது. ஸோ அவ்வளோ ரூபா கிடைக்குதுன்னா அது வந்து பெஸ்ட் பெனிஃபிட்.
சரி, இன்னைக்கு ஆ இன்னைக்கு இருக்கிற கோல்டு வெ விலைக்கு ஒரு கஸ்டமர் வந்து பழைய நகைகளை எக்ஸ்சேஞ்ச் பண்ணால் அதே ரேட்டு தான் கொடுத்து எடுக்கிறாங்க.
ம். ஆமா ஆமா.
பட் ஒரு கேரட் ரெண்டு கேரட் அதிகமாக கொடுத்து எடுக்கிறோங்கிறது கண்டிப்பாக வாடிக்கையாளருக்கு பெரிய ஆஃபராக தான் இருக்கும்.
அது அந்த கேரட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உருக்கி அந்த வெயிட்டுக்கு
இந்த ஆஃபருக்கு முன்னாடி
கரெக்ட். அந்த வெயிட்டு அந்த பியூரிட்டிக்கு
இந்த ஆஃபர் நீங்கள் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நார்மலாக என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? நார்மலாக இதே தான் எடுத்துட்டு இருந்தீங்களா? கேரட் வைஸாக தான் எடுத்துட்டு இருந்தீங்களா?
இருபத்தி இருபத்தி ரெண்டு கேரட்டுக்கான இருபத்தி ரெண்டு சேம் தான் இருக்கும். அந்த எக்ஸ்ட்ரா ஒன் கேரட் கொடுக்க மாட்டோம் சார்.
கொடுக்குறது இல்லை.
கொடுக்க
பட் அன்னைக்கு மார்க்கெட் ரேட்டுக்கு
என்ன மார்க்கெட் ரேட்டு, தனிஷ்கோட ரேட்டு என்னவோ அதே ரேட்டுக்கு எடுத்துப்போம்.
ஓகே,
இருபத்தி ரெண்டு கேரட் அப்படி இருந்துச்சுன்னா இருபத்தி ரெண்டு கேரட்டுக்கான விலை, இருபத்தி ஒன்று புள்ளி அஞ்சு இருந்ததுன்னா இருபத்தி ஒன்று புள்ளி அஞ்சுக்கான ரேட் என்னவோ அதை அப்படியே எடுத்துப்போம்.
எப்போதுமே ரெகுலராகவே அந்த கேரட் வேல்யூ தான் எடுக்கிறீங்க.
எஸ், இதுதான் இதுதான் எங்களோட பிக்கெஸ்ட் ஆஃபருங்க. இது இதுக்கு முன்னாடி இது நாங்கள் கொடுக்கல. லாஸ்ட் டென் இயர்ஸில் இதான் ஃபஸ்ட்டு டைம் கொடுக்குறோம்.
ஓல்டு கோல்டு எக்ஸ்சேஞ்சுக்கு இதுதான். நீங்கள் கேரட் வைஸ் தான் எடுக்கிறீங்களா, ரேட் வைஸ்?
கேரட் வைஸ் இதுதான் பெஸ்ட் ஆஃபர் சார்.
இல்லை, இப்போ நீங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறது இதுக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டு இருந்தது
முன்னாடி இருந்தது என்ன பியூரிட்டி இருந்துச்சோ அந்த பியூரிட்டிக்கு என்ன விலையோ அந்த அன்னைக்கு நாங்கள் எடுத்துப்போம்.
விலை தான் கேரட்.
இந்த எக்ஸ்ட்ரா ஒரு கேரட்டுங்கிறத இது இப்போ இன்னும் இந்த மந்த்து தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம்.
இந்த எக்ஸ்ட்ரா ஒரு கேரட் கிடையாது.
ஓ.
ஜூன் தான், ஜூன் ஒன்லேருந்து முப்பதாம் தேதி வரையும் இந்த ஆஃபர் இருக்குது.
வேற ஏதாவது இருந்தால் நீங்க தான் சொல்லணும்.
நிறைய பேர்த்துக்கு கொண்டு போய் இதை சேருங்க சார் செய்தியை. நிறைய பேர் வரணும், அவ்வளோதான் எங்களோட ரெக்வஸ்ட்.
தங்க விலை ஏறணும்னு கொஞ்சம் அந்த மார்க்கெட் கம்மியா இருக்கா என்ன?
எ என்ன கம்மியாக இருக்கான்னு கேட்குறீங்க?
சரி சரி,
தங்கம் விலை ஏறினாலும் கஸ்டமர் வந்து இப்போ say for example June month ஒரு வெட்டிங் சீசன், வெட்டிங்க்கான பர்ச்சேஸ் கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்குது.
அது கண்டினியூ ஆயிடுச்சு.
கஸ்டமரோட ப்ரிஃபரன்ஸில் இன்றைக்கி நம்ம வாங்கலாம் நாளைக்கு நம்ம வாங்கலாங்கிறத போஸ்ட்போன் பண்ணி தான் வைப்பாங்களா தவிர வாங்காமல் இருக்க போகிறது இல்லை.
வாங்காம
கரெக்டுங்களா? இப்போ இந்த ஆஃபரை நாங்கள் இந்த ஐடியல் டைமில் ஏன் நாங்கள் கொடுத்தோம் அப்படின்னா, கஸ்டமர் வந்து அந்த மாதிரி ஒரு டெசிஷன் இருக்கிறப்ப இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் கொடுக்குறப்ப கண்டிப்பாக அதை வந்து வச்சிருக்கிற நகைகளுக்கே அதிக மதிப்பீடு கொடுக்குறப்ப ஏன் வந்து கொடுத்து வாங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதுக்காக எடுத்துகிட்டு வரணுங்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த ஆஃபரை கொடுக்குறோம் கஸ்டமர்.
ரெண்டு நாள் ஏன் வேஸ்ட் பண்ண? வேறு உங்கள் கடையை பற்றி சொல்லணுன்னா ஏதாவது சொல்லுங்கள். இவ்வளோ ஏரியா இருக்குது, இவ்வளோ டிஸ்பிளே இருக்குது.
ஓகே, இந்த ஆஃபர் வந்து ஸ்பெசிஃபிக் டு ஒரு கடை மட்டும் கிடையாதுங்க.
ஆ
இப்போ தமிழ்நாட்டில் வாங்குகிற எல்லா கடைகளிலுமே இந்த ஆஃபரை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
எல்லாத்துக்கும்.
சென்னையாக இருக்கட்டும், அதே மாதிரி கன்னியாகுமரிக்கு போனீங்கன்னா நாகர்கோயிலேருந்து ஸ்டோர் இருக்குது. ஸோ நம்மக்கிட்ட இருக்கிற அறுபத்தி ரெண்டு கடைகளுமே தமிழ்நாட்டில் நம்ம வந்து இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ எல்லா இடத்துலையும். ம்.
இது ஒன்லி ஃபார் எக்ஸ்சேஞ்ச் மட்டும்தானா, இல்லை ஸ்கீம்லேயே இது இன்க்ளூடட்? சில இந்த கோல்டு ப்ரொடக்ஷன் ஸ்கீம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த டைப்ல இது அப்ளிகபிளான்னு கேட்குறாங்க.
ஸ்கீமுக்கு இதை ஆமாம், நீங்கள் அந்த ஸ்கீமை ஸ்கீம் என்னென்னா, சே ஃபார் எக்ஸாம்பிள் நான் அன்றைக்கி பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்னா one point one gram accrued அப்படின்னா
இல்லை, நான் கேட்குறது என்னன்னா, சில பேர் வந்து இப்போ ரீசெண்டாக மலபாரில் வந்து என்ன பண்ணாங்கன்னா வந்து ஒரு கோல்டு வந்து இப்போ இப்போ என்கிட்ட வந்து ஒரு ஒரு மாலை இருக்குன்னா அந்த மாலை அவங்கள்ட்ட கொடுக்குறப்போ அது ஒரு அதை மெல்ட் பண்ணி அது என்ன காஸ்ட், அந்த டேட்டோட அது என்ன கிராமுக்கு என்ன காஸ்ட்டோ அந்த கிராமை வந்து எனக்கு கொடுத்துட்றாங்க. ஒரு பாண்ட் பேப்பர் மாதிரி கொடுத்துட்றாங்க.
ஸோ அது மாதிரி வராது அந்த இதுக்கு.
அந்த பாண்ட் வந்து ஒரு லெவன் மந்த்ஸ்க்கு அப்புறமா நான் அதை அப்ளி அப்ளிகபிள் பண்ற மாதிரி இருக்கு. ஸோ லைக் இது வந்து அந்த மாதிரி பாண்ட் பேப்பர் எக்ஸ்சேஞ்ச் இந்த ஆப்ஷன் உண்டான்னு.
இல்லை சார், இங்கே நகைகளை யார் எடுத்துகிட்டு வந்து ஃபிசிக்கல் நகைகளை கொடுக்குறீங்களோ கொடுத்துட்டு புதிய நகைகள் வாங்குறப்ப இந்த இது கொடுக்குறோம்.
ம் ம்
கொடுத்துட்டு காசு கொடுக்குறப்ப எக்ஸ்ட்ரா ஒன் கேரட் அந்த இது கிடையாது சார்.
ஓகே.
நகைகளை கொடுத்துட்டு நகைகள் வாங்கும்போது இந்த ஆஃபர் அப்ளிகபிள் தனிஷ்கில்.
ம்
சேமிப்பு திட்டம் இப்போ எக்ஸிஸ்டிங் கஸ்டமரு தனிஷ்க் கஸ்டமர் சேமிப்பு திட்டத்தில் அது வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்க வாங்குற நகைகளுக்கு இப்போ ஓல்டு கோல்டு கொடுக்குறாங்கன்னா அதுக்கு அப்ளிகபிள், அது பண்ணிக்கலாம்.
ம்.